Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு டவியில் ஆயில் ஊற்றிக்கலாம். 1/2 லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கேங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை அதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த பெரிய வெங்காயம் ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 5 சேர்த்துருக்கேங்க. எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். தக்காளி ஒரு 1/2 கேஜி தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு தக்காளி நல்லா வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போது புதினா, மல்லி இலை ரெண்டையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து அந்த எண்ணெயோடு நல்லா வதக்கி விடலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது எலுமிச்சை சாறு ஒரு பழம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு பாக்கெட் தயிர் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடலாம். இப்போ மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் அரை பாக்கெட்டு, கரம் மசாலா அரை பாக்கெட்டு, பிரியாணி மசாலா அரை பாக்கெட்டு, அதற்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கனு 2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கலாங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா கொஞ்சமாக வெந்து வந்திருக்குது. இப்போ நமக்கு தேவையான தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. நல்லா கொதி வந்திருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டு மூடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணி நல்லா கொதித்து வந்திருக்குது. இப்போ நமக்கு தேவையான பிரியாணி ரெடி ஆகிட்டு, சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிட்டு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்.